2021 கட்சியினுடைய அடிப்படை விதி 43 அடிப்படையில் நாங்கள் தேர்தலை நடத்தி ஒருங்கிணைப்பாளர் இணை உறுப்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த இரண்டு பேருமே சேர்ந்து கட்சியினுடைய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதலின்படி கட்சியினுடைய அடிப்படை கீழிருந்து கிளை செயலாளர்கள், பேரூர், நகரம், ஒன்றியம், மாவட்டம், செயற்குழு, பொதுக்குழு இது எல்லாம் முடிந்து மாநில நிர்வாகிகளையும் போட்டு நாங்கள் இருவரும் கையொப்பமிட்டு கொடுத்த அந்த தேர்தல் ஆணைய கடிதம் அங்கே ஒப்புக்கொள்ளப்பட்டிருக்குது. இப்போ வந்து இந்த தேர்தல் நீதிமன்றத்திற்கு அடிக்கடி போனதுனால நீதிமன்றத்தினுடைய இறுதி முடிவுக்கு பிறகு நாங்கள் முடிவெடுப்போம்னு தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை தோற்றுவித்த மரியாதைக்குரிய அமரர் எம்ஜிஆர் அவர்கள் அடிப்படை உறுப்பினர்களால் தலைமை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கிற அந்த விதி இருக்குல்ல, அந்த விதியை யாராலும் மாற்றவோ அதை திருத்தவோ நீக்கம் செய்யவோ முடியாது. எந்த குழுவுக்கும் அதிகாரம் இல்லை, பொதுக்குழு உட்பட செயற்குழு உட்பட எதற்கும் இல்லை.
ஸோ இப்போ அவரோட நம்பிக்கை தேர்தல் ஆணையம் கைவிடாது.
அதுதான் தேர்தல் ஆணையம் நிச்சயமாக கைவிடாது என்கிற நம்பிக்கையில் அவர் பயணப்பட்டுக்கிட்டு இருக்காரு.